Hello friends, welcome to newstamilonline. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மின்சாரம் எங்கேருந்து வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம வீட்டில் பல்ப் எரிய, ஃபேன் சுத்த, ஃப்ரிட்ஜ் ஓட எல்லாத்தையுமே இயக்குறது மின்சாரம் தான். இது எப்படி உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஞ்ஞானம் இல்லாத உலகத்தை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. விஞ்ஞானம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு முக்கியமான விஷயம் மின்சாரம் தான். இந்த மின்சாரம் நம்ம வாழ்க்கையை எவ்வளவு எளிமையாக்கி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மின்சாரம்னா ஒரு விதமான ஒரு எனர்ஜி. இந்த எனர்ஜி தான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா மின்சார சாதனங்களையும் இயக்கிட்டு இருக்கு. அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். மின்சாரம்னா என்னன்னு இருந்து தொடங்கி மின்சார உற்பத்தி மற்றும் மின்சார சேமிப்பு வரைக்கும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரே ஒரு சுவிட்ச் போட்டா நமக்கு அந்த ஒரு வசதியை தரக்கூடிய மின்சாரம் அவ்வளவு எளிதா உற்பத்தி செய்யப்படுறதில்ல அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதை உருவாக்குவதுல ரொம்பவே சிரமங்கள் இருக்கு. பொதுவா மின்சாரம் தயாரிக்க அதிகமா தேவைப்படுறது நிலக்கரி தான். இந்த நிலக்கரி பூமியில இருந்து எடுக்கப்படுது. நிலக்கரி சுரங்கங்கள் அல்லது நிலத்தடி குழாய் சுரங்கங்கள் அல்லது திறந்த குழி சுரங்கங்கள் மூலமா பூமியிலிருந்து நிலக்கரி பிரித்தெடுக்கப்படுது. நம்ம இந்தியால மின்சாரம்னா நிலக்கரியை தான் அதிகமா நம்புறாங்க. அதனாலதான் கடந்த சில ஆண்டுகளா நிலக்கரி நெருக்கடி பற்றி இந்தியால அதிகமா பேசப்பட்டு வருது. முதலாவதா மின்சார உற்பத்தி செய்யக்கூடிய ப்ராசஸோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மின்சார உற்பத்தி நிலையங்கள் தான். இந்த மின்சார உற்பத்தி நிலையங்கள் கட்டுறதுக்கு ஒன்னுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தேவைப்படும். இவ்வளவு பெரிய ஏரியால தண்ணீர் சேமிக்கிற டேங்க் கட்டலாம். ஆனா நிலக்கரியை வைக்கிறதுக்கு இவ்வளவு இடம் தேவையில்லை. நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிற ஆலையில நாற்பது நாட்களுக்கு தேவையான மின்சாரத்தை தயாரிக்க சுமார் பதினஞ்சு லட்சம் டன் நிலக்கரி தேவைப்படும். இந்த பதினஞ்சு லட்சம் டன் நிலக்கரியை ஸ்டோர் பண்ண ஒரு ஸ்பெஷலான இடமும் தேவைப்படும். இந்த நிலக்கரியை எப்படி கையாளுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே கவனமா கையாளுவாங்க. முதல்ல இந்த நிலக்கரியை ரயில்ல வரவழைச்சி ஒரு பெரிய கோலியாட்ல போட்டு வைப்பாங்க. அந்த கோலியாட் ரொம்ப பலமா இருக்கும். அந்த ரயில்ல இருந்து நிலக்கரியை இறக்கி கோலியாட்ல போடுறதுக்கு வேகன் டிப்ளர் அப்படின்னு ஒரு இயந்திரம் இருக்கும். இந்த கோலியாட்ல இருந்து நிலக்கரியை எடுத்து கன்வேயர் பெல்ட்ல வைப்பாங்க. இந்த பெல்ட்ல வைக்கும் போது நிலக்கரியை ஈரமா தான் வைப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலக்கரி காஞ்சி ட்ரையா இருக்கும் போது அதுல இருந்து வரக்கூடிய தூசி காத்துல பறக்க ஆரம்பிக்கும். இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்துறதுக்காக தான் நிலக்கரியை சீரான இடைவெளிகளில தண்ணீர் பாய்ச்சி ஈரமா வைக்கிறாங்க. அப்புறமா இந்த ஈரமான நிலக்கரியை ஒரு மெஷின்ல போட்டு நல்லா நைஸா அரைப்பாங்க. அரைச்சி நல்லா பொடி போல ஆக்கிடுவாங்க. இந்த கருப்பு நிற பொடியை தான் நம்மளுக்கு காஸ்மெட்டிக்ஸ்ல சார்கோல் பவுடர் அப்படின்னு வித்துட்டு இருக்காங்க. நிலக்கரியை தூளாக்குறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்னு, அசுத்தங்கள் நீங்கிறதுக்காக. நிலக்கரியில நிறைய விதமான அசுத்தங்கள் கலந்திருக்கும். அதை தூளாக்குனா அந்த அசுத்தங்களை எளிதா பிரிச்சிடலாம். இன்னொன்னு, எளிதில் அது எரியும். தூள் நிலையில இருக்கும்போது நிலக்கரி ரொம்ப வேகமா எரியும். அப்புறம் இந்த தூள் நிலக்கரியை ஒரு பாய்லர்ல போட்டு எரிப்பாங்க. எரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு விதமான சாம்பல் கிடைக்கும். ஒன்னு பாட்டம் ஆஷ், இன்னொன்னு ஃப்ளை ஆஷ். இந்த பாட்டம் ஆஷ் ரொம்பவே கனமான ஒரு சாம்பல். இது பாய்லரோட அடிப்பகுதியில குவியும். இந்த ஃப்ளை ஆஷ் அப்படிங்கிறது லகுவான சாம்பல். இது ஒரு ஃபில்டர்ல போட்டு சுத்திகரிக்கப்பட்டு ஒரு குழாய் வழியா வெளியே விடுவாங்க. லகுவான சாம்பலை ஃபில்டர் பண்ணப்பட்டு ஜிம்னி வழியா அதை வெளியே அனுப்பப்படும். நிலக்கரியோட வேலை இதோட முடிஞ்சது. நிலக்கரி எரிஞ்சு கிடைக்கக்கூடிய வெப்பத்தால தண்ணீர் கொதிச்சு நீராவியா மாறும். இந்த நீராவி ரொம்பவே சூடா இருக்கும். எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா சுமார் ஐநூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ். இந்த சூடான நீராவிய ஒரு குழாயில அனுப்புவாங்க. இந்த குழாயை நல்லா பாதுகாத்து வைப்பாங்க, இல்லைன்னா சூடு வெளியே போயிடும். இந்த சூடான நீராவிய ஒரு டர்பைன் மேல விடுவாங்க. இந்த டர்பைன் தான் மின்சார உற்பத்தி நிலையத்தோட இதயம்னு சொல்லுவாங்க. சூடான நீராவியின் அழுத்தம் காரணமா டர்பைன் ரொம்ப வேகமா சுழலும். இந்த சுழற்சியால தான் மின்சாரம் தயாராகும். டர்பைன்ல போன நீராவி கொஞ்சம் கொஞ்சமா குளிர ஆரம்பிக்கும். டர்பைன்ல முதல்ல நீராவி படக்கூடிய இடத்தை ஹை பிரஷர் டர்பைன்னு சொல்லுவாங்க. கடைசியா படக்கூடிய இடத்த லோ பிரஷர் டர்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா நிலக்கரி எரிஞ்சு கிடைக்கக்கூடிய வெப்பத்தால தண்ணீர் கொதிச்சு நீராவியா மாறும். இந்த நீராவி டர்பைனை சுழல வைக்கும். டர்பைன் சுழன்று மின்சாரத்தை தயாரிக்கும். நீராவி டர்பைனை சுத்த வைக்கிறதுக்கு காரணம் நீராவியோட அழுத்தம் தான். அந்த அழுத்தம் ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த அழுத்தத்துல டர்பைன் ரொம்ப வேகமா சுழலும். இந்த டர்பைன் சுழலும் போது அது ஒரு பெரிய மோட்டார் மாதிரி வேலை செய்யும். இந்த மோட்டார் ஒரு ஜெனரேட்டரோட இணைக்கப்பட்டிருக்கும். இந்த ஜெனரேட்டர்ல காந்தங்கள் இருக்கும். டர்பைன் சுழலும் போது இந்த காந்தங்களை பாதிக்கும். அப்போதான் மின்சாரம் உற்பத்தி ஆகும். இப்படி உற்பத்தியான மின்சாரத்தை நேரடியா நம்ம வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அதை ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லக்கூடிய இயந்திரத்துல போட்டு அதிக வோல்டேஜ்ல மாத்துவாங்க. அதிக வோல்டேஜ்ல மாத்தின மின்சாரத்தை வெகு தூரம் இழப்பின்றி அனுப்ப முடியும். அப்புறமா இந்த மின்சாரத்தை ஒரு சப்ஸ்டேஷன்ல கொண்டு போய் அங்க மறுபடியும் வோல்டேஜை குறைச்சி நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, உங்க வீடுகளுக்கு பக்கத்துல உள்ள டிரான்ஸ்ஃபார்மர்களை ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து இருநூற்றி இருபது வோல்ட்ல இருந்து இருநூற்றி நாற்பது வோல்ட் மின்சாரத்தை உங்க வீட்டுக்கு கொடுக்கும். ஆனா இந்த step down transformer step up டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து ஒன்று புள்ளி ரெண்டு கிலோவாட்ஸ் மின்சாரத்தை பெறும். இது மின்சாரத்தின் வோல்டேஜை குறைச்சி தேவையான மின்சாரத்தின் அளவை மட்டுமே அனுப்பும். இதுதான் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கும் ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனா நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு மின்சாரம் இருநூற்றி இருபது வோல்ட் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிலக்கரியில இருந்து மின்சாரம் எப்படி உற்பத்தி பண்ணப்படுது அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பவர் பிளான்ட்ல நடைபெறக்கூடிய இன்னொரு முக்கியமான செயல்முறை இருக்கு. அது நீராவியை குளிர வச்சு திரும்பவும் தண்ணீரா மாற்றப்படுது. இந்த செயல்முறைக்காக தான் கூலிங் டவர்ஸ் கட்டப்பட்டிருக்கு. இந்த கூலிங் டவர்ஸ்ல என்ன நடக்கும்னா, மின்சாரம் தயாரிச்சதுக்கு அப்புறமா மீதி இருக்கக்கூடிய சூடான நீராவிய இந்த கூலிங் டவர்ல கொண்டு போய் விடுவாங்க. அங்க அது குளிர்ந்த தண்ணீரா மாற்றப்படும். அப்புறமா இந்த தண்ணீரை மறுபடியும் மின்சாரமா தயாரிக்க பயன்படுத்துவாங்க. இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.